பிரைஸ் லார்டுங்க. கொஞ்சம் கேளுங்களேன். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்திலேருந்து ஒரு சில வசனங்களை உங்களுக்கு காண்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆவியானோடைய ஏவுதல்னால இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். இந்த 2025வது வருஷத்தில் கர்த்தர் உங்களையும் உங்களுக்கு கொடுத்துருக்கிற குடும்பத்தையும் உங்களுக்காக கர்த்தர் நியமிச்சிருக்கிற ஓட்டத்தையும் ஆசீர்வதிக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட், பவுல் தன்னை இப்படி வெளிப்படுத்துறாரு. பவுல் தன்னை ஒரு பெரிய எக்ஸலண்ட் பர்சனாக வெளிப்படுத்தலை. இந்த இடத்துல பவுல் எப்படி தன்னை வெளிப்படுத்துறாருன்னா, நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்களிடத்துல பேச வந்தேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் இருந்த நிலையை குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்து என்ன பேசுறாரு அப்படின்னா, பவுலானவர் ரெண்டு விதமான ஞானத்தை இந்த வேத புத்தகத்துல இந்த பகுதியில் எழுதியிருக்கிறாரு. உலகத்துக்குரிய ஞானமும் தேவனுக்குரிய ஞானமும். So the wisdom of world and the wisdom of God. So two types of wisdom இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. நம்ம என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம கூட பேசுறது நமக்கு வெளிப்படும். ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்தால் நம்ம யாரும் நம்ம இருதயத்துக்கு அது தோன்றவும் இல்லை அப்படின்னு 9வது வசனத்துல குறிப்பிட்டிருக்கு இல்லையா? இந்த வசனத்தை பேஸ் பண்ணி அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை யாரும் பார்க்கல, யாரும் கேட்கல, யாரும் கேள்விப்படலை, அவங்க இருதயத்துக்கு அது தோன்ற கூட கிடையாது. ஆனால் இந்த விஸ்டம் ஆஃப் காட் என்ன பண்ணுது அப்படின்னா, அதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஸோ காட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 10வது வசனத்தில் நம்ம அழகாக இருக்கிறது நம்ம வாசிக்க போகிறோம். நான் என் பைபிள் எடுத்துட்டேன், நீங்களும் உங்கள் பைபிள் எடுத்து வாசிங்க. வாசிக்கலாமா? நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். வசனத்தின்படி நமக்கு அது வெளிப்பட்டிருக்கு. அதாவது தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கு, கர்த்தருடைய ஆவியானவர் மேல் வாஞ்சையாய் இருக்கிறவர்களுக்கு அந்த காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார் அப்படின்றதுல தெளிவான ஒரு அத்தாரிட்டியான ஒரு மெசேஜை அங்கே கொடுத்துருக்கிறாரு. Deep things of the God, இதை யார் நமக்கு வெளிப்படுத்துவாங்கன்னா the spirit of God. இவர் தான் நமக்கு கர்த்தருடைய ஆழங்களையும் நமக்கு அறிவிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆழங்களை நமக்கு அறிவிக்கிறவராய் இருக்கிறார். ஸோ மனுஷனுக்குரியதை அறியணும்னா மனுஷனுக்குரிய ஆவி இருக்கணும். அப்போ தேவனுக்குரியதை அறியணும்னா நமக்குள்ள தேவனுக்குரிய ஆவி இருந்தால் மாத்திரம்தான் அதை அறிந்து கொள்ள முடியும். அப்போது தேவனுக்குரிய ஆவி எப்படி நமக்கு கிடைக்குது அப்படின்னா, the wisdom of God it's come from the Holy Spirit. நமக்கு ஆவிக்குரிய ஞானம் பரிசுத்த ஆவியினால நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். Yes, it's 100% true. நம்ம கண்டிப்பாக இதை அறிந்திருக்கிறோம், நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படும் போது நம்மளுக்கு ஞானம் பிறக்குது. அது எந்த ஞானம்? அந்த ஞானம் நமக்கு எதை போதிக்கும் அப்படின்னா ஆவிக்குரிய ஞானம். அந்த ஆவிக்குரிய ஞானம் கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்திருக்கிற, அதாவது வசனத்தின்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, மனுஷனுக்குரியதை மனுஷனுடைய ஆவி வெளிப்படுத்தும், தேவனுக்குரியதை தேவனுடைய ஆவி, அதாவது பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவார். அப்போ we must have the Holy Spirit. நம்மக்கிட்ட ஃபெய்த்தும் இருக்கணும், ஹோலி ஸ்பிரிட்டும் இருக்கணும். Faith should not in the wisdom of man, but in the power of God. So அந்த விசுவாசம் நமக்குள்ள மனித ஆவியினால வராது. நம்ம எதனால் அதை பெற்றுக்கொள்ள முடியும்னா, கர்த்தருடைய ஆவியானவரால் மாத்திரம்தான் அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த ஆவியானவர் என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு அருளப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரமல்லாமல் கர்த்தருடைய தரிசனத்தையும் நமக்கு வெளிப்படுத்துவார். இந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்னா, நமக்கு வெளிப்படப்படுற ஒவ்வொரு காரியத்தையும் comparing spiritual things with the spiritual, நமக்கு நடக்கிற காரியங்களை ஆவிக்குரிய விதமாய் நமக்கு கம்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஞானத்தை அதிகமாக நமக்கு தராரு. அப்படி அதாவது நமக்கு நடக்கிற காரியங்களை ஆவிக்குரிய விதத்தில் கம்பேர் பண்ணி நம்மை ஆவியில் நடத்துகிறவராய் இந்த ஹோலி ஸ்பிரிட் இருக்கிறாரு. ஸோ ஆவியானவர் நமக்கு ஜென்ம சுபாவங்களை தராமல் ஆவிக்குரிய சுபாவங்களை தருவாராம். இந்த ஜென்ம சுபாவம் இருக்கிறவன் என்ன பண்ணுவாருங்க தெரியுமா? ஆவிக்குரியவனை பார்த்து பைத்தியம் உள்ளவன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த வசனம் சொல்லுகிறது 14வது வசனத்துல நீங்க வாசிங்கன்னா தெரியும். ஆவிக்குரியவனை பார்த்தா ஜென்ம சுபாவத்துக்குரியவன் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இவங்க பைத்தியமானவங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்களா. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? ஆவிக்குரியவர்கள் தன்னை தானே நிதானிக்கிறவர்களா இருக்கிறார்கள். 15வது வசனம், ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். அப்போ அந்த ஆவிக்குரியவன் யாரால நிதானிக்கப்படுவாங்க தெரியுமா? ஆவியானவரால நிதானிக்கப்படுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், the mind of Christ எப்படி நமக்குள்ள வரும்னா, the spirit of God, அதாவது wisdom of God, spirit of God, mind of the Christ, இது எல்லாமே நமக்குள்ள வரணும்னா ஹோலி ஸ்பிரிட் நமக்கு அவசியமானவராக இருக்கிறார். ஸோ இந்த காலை வேளையில் நம்ம எல்லாரும் ஹோலி ஸ்பிரிட்டை நம்ம லைஃப்பில் Welcome பண்ணுறவங்களா இருக்கணும். மார்னிங் எல்லாருமே அதிகாலை எழுந்து ஜெபிக்கும் பொழுது ஹோலி ஸ்பிரிட் எங்களுக்குள்ளே வாங்க, பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்குள்ளே வாங்க அப்படின்றத நம்ம அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் ரெடியாக இருப்பார். எப்போ எப்போன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் பரிசுத்த ஆவியை பெறாதவங்களா இருந்தீங்கன்னா கர்த்தருடைய ஆவியானவரை நல்லா வாஞ்சிக்கிறவங்களா இருங்க. அப்போ முதலாவது என்ன செய்யணும்னா, ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்ய நாம விட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும். ஆவியானவருக்கு விட்டு கொடுங்க, ஆவியில நடத்தப்படுங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.